Chandramukhi படத்தின் மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஏவிஎம் நிறுவனத்துக்கு படம் பண்ணலான்னு முடிவு பண்றாரு. பல வருடங்களுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்றதுனால இந்த படம் ரொம்ப ஸ்பெஷலாக வரணும்னு நினைக்கிறாங்க. தயாரிப்பாளராக திரு குகன் அவர்கள் உள்ள வராரு. இந்த படத்தை இயக்குனர் Shankar இயக்குனா நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் கூப்பிட்டு பேசுறாரு. இப்போ டைரக்டர் Shankar ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் ஆல்ரெடி Chiranjeevi சார் படத்தில் கமிட் ஆகிட்டேன், கதை சொல்லிட்டேன், டெவலப் பண்ண சொல்லியிருக்காரு. ஒருவேளை Chiranjeevi சார் ஓகேன்னு சொன்னால் நான் உடனே இந்த படத்தில் கமிட் ஆகிறேன்னு சொல்றாரு. இதை கேள்விப்பட்டு சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், ஏவிஎம் சரவணன் சாராக இருக்கட்டும், ரெண்டு பேரும் வேணாம் விட்டுடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் தயாரிப்பாளர் குகன் ஒரு விஷயம் சொல்றாரு. சார், இப்படி ஒரு காம்பினேஷன் மறுபடியும் கிடைக்காது, நான் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி Chiranjeevi சாரை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன்னு சொல்கிறாரு. சொன்னதோட மட்டும் இல்லாமல் Hyderabad போய் Chiranjeevi சாரை பார்க்குறாரு. தயாரிப்பாளர் குகன் இந்த விஷயத்த சொன்ன உடனே Chiranjeevi சார் சொன்ன ஒரு விஷயம் என்னங்க, சூப்பர் ஸ்டாருக்கான இது பண்ண மாட்டேனா, முதல்ல Shankar சார் நீங்கள் கூட்டு போங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பெருந்தன்மையை அனுப்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் தான் Kollywood ல வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னா, Shankar சார் இயக்கத்தில் ரஜினி சார் நடித்த முதல் படமான Sivaji படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. மெகாஸ்டார் சிரஞ்சீவிக்காக தான் நடிக்க இருந்த ஸ்டாலின் படத்தினுடைய கதையை விட்டு கொடுத்த சூப்பர் ஸ்டார் ஆகட்டும், சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்காக Shankar சாரை விட்டு கொடுத்த மெகாஸ்டார் Chiranjeevi ஆகட்டும், இது சினிமா உலகத்துல சொல்லப்படாத கதை.